ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது ஹா நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன் பண் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோட ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அன்பார்ந்த விருச்சிகராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பலத்துக்கும் ஆராய்ச்சி மனப்பான்மைக்கும் உரியவங்க நீங்கள் தான். இந்த காலகட்டத்தில் நம்ம தொழில் வேலையை பார்த்தோம் அப்படின்னா சூரியன் வந்து பன்னெண்டுல நீச்சமாக இருக்கிறதுனால கவனச்சிதறல்கள் அடிக்கடி ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரைமிங்கா இருக்குல்ல. அடுத்தது மேலதிகாரிகள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேல் பொசிஷன்ல இருக்கிறவங்களுடைய வாக்குவாதம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் மென்மையா பேசி அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க சும்மா இருந்தாலும் அவங்க நீங்க உங்களை தப்பா புரிஞ்சுட்டு பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது மாசம் முடிவுல சரியாயிடும். அதனால கொஞ்சம் நிதானமா இருக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. நவம்பர் பதினேழுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பெரிய புஷ்ஷா இருந்துன்னு இருக்கும். நீங்க சொந்த தொழிலுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், பெரிய அளவுல முன்னேற்றம்ங்கிறது காத்துட்டு இருக்கு. டீல் க்ளோஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லை புதுசா ஒரு அக்ரிமெண்ட் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு புதிய கிளைண்ட்டை போய் மீட் பண்றதா இருக்கட்டும், நவம்பர் பதினே பதினேழுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் பண்ணலாம் தாராளமா. பெரிய அளவுல முன்னேற்றங்கிறது காத்துட்டு இருக்கு. பண நிலையை பொறுத்த வரைக்கும் குரு உச்ச பார்வை வந்து இருக்கிறதுனால சுப செலவுகள் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதை மேனேஜ் பண்ணிடுவீங்க. இந்த மாசத்துல சனி வந்து அஞ்சுல குரு பார்வையோட இருக்கிறதுனால விஐபிகளோட தொடர்புகள் வந்து அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. நீங்க அவங்கள மீட் பண்ணி அவங்கள்ட்டேருந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. தம்பி நண்பர்கள் மூலியமா நண்பர்கள் மூலியமா ஒரு பெரிய சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும். நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தம்பியா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க மூலியமா ஒரு பெரிய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இருக்கு. பயணங்கள் மூலியமா வெற்றிகள் அப்படிங்கிறது அதிக அளவுல இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காத்துன்னு இருக்கு. வீடு நாலாம் அதிபதி சனி மீது குருவோட பார்வை இருக்கிறதுனால வீடு வந்து ஏற்கனவே கட்டின வீடு வாங்கறதுக்கு ஏதாவது வரும் வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட் ஹேண்ட்ல பைக் வாங்கணும் அப்படின்னு ஐடியால இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தாராளமா வாங்கலாம். புது வண்டி வாங்குறதுக்கு உண்டான காலகட்டம் இது இல்லை. செகண்ட் ஹேண்ட்ல பொருள் ஏதாவது வாங்குறதா இருந்தா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு உகந்த காலகட்டமா இந்த காலகட்டம் அமையுது. குருவோட பார்வை அஞ்சாம் அதிபதி மேல இருக்கிறதுனால குழந்தை பேருக்கு ட்ரை பண்றவங்க தாராளமா இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணலாம். அதுக்கு நல்ல காலகட்டமா இது அமையுது. குழந்தை இல்லை, ஏற்கனவே குழந்தையோட கல்வியில முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். குழந்தைகளால சுப செலவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமா இந்த காலகட்டம் அமையுது. திருமண உறவை பொறுத்த வரைக்கும் இல்லை காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வேலை காரணமா பயணம் காரணமா உங்களுடைய பார்ட்னர் வந்து கொஞ்சம் உங்களை விட்டு தூரமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே திருப்பி ரீயூனியன் ஆகி உங்க குடும்பத்துல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. பார்ட்னர்ஷிப் மூலியமா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா செகண்ட் ஹாஃப்ல ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு கிளைண்ட்டை பிச் பண்றதா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப்ல பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க பிச் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்ல விதத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாய் மீது குருவோட பார்வையில இருக்கிறதுனால ஒரு வேலையிலையா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ்லையா இருக்கட்டும், போட்டிகள் அதிக அளவில் இருந்து இருக்கிறதுனால அதையெல்லாம் தவிர்க்கப்படும். வழக்கு இருந்தது அப்படின்னா அது இந்த பக்கம் சாதகமாக அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. பின்னாடி உடம்பு ஏதாவது படுத்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா போன மாதம் வரைக்கும் இந்த மாசத்துக்கு அப்புறம் அது படிப்படியாக குறைஞ்சி நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. நம்ம சேனலோட ஸ்பெஷல் அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விருச்சிகராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதம் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசெட் பண்ணிக்கிறது தான். உங்களை திருப்பி ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. ஒரு வேலையிலையா இருக்கட்டும், இல்லை வந்து பிஸ்னஸ்லையா இருக்கட்டும், வந்து ஒரு தோண்டு போய் இருந்து லாஸை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வந்து ஒர்க்கில் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கீங்கன்னா அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு திருப்பி ரீசெட் ஆகிட்டு திருப்பி நான் வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. இதன் மூலியமா பல வழிகளில் வரவு விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனலாபம் அப்படிங்கிறது பல வழிகள்லேருந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதை சரியா பயன்படுத்திங்க. வெற்றி பயணங்கள், வெளியில போயிட்டு டிராவல் பண்ணி சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய் டிராவல் பண்ணி சக்சஸ்னா கிளைண்ட்டு பிச் பண்றதா இருக்கட்டும், பெரிய ப்ராஜெக்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், அது அனுகூலியமா இருந்துட்டு இருக்கு. இந்த மாதம் நீங்க செய்ய வேண்டியது ஸ்ட்ராங்கான நீங்க அப்படியே ரீசெட் ஆயிட்டு முயற்சிகள்ல எந்த ஒரு உங்களோட ஒர்க்ல ஃபுல் கான்சன்ட்ரேஷனா பண்றது தான்.